ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அமெரிக்காவில் வசூல் சாதனை படைத்த டாப் 10 படங்கள். இந்திய திரைப்படங்களில் வெளிநாடுகளில் வெளியாவதில் முக்கிய நாடாக இருப்பதில் அமெரிக்கா தான் முதலிடத்தில் உள்ளது. மற்ற நாடுகளை விடவும் அங்குதான் அதிக வசூல் கிடைக்கிறது. அந்த அளவிற்கு அதிக அளவிலான இந்தியர்கள் அங்கு வசிப்பதே அதற்கு காரணம். தென்னிந்திய சினிமாவை பொறுத்த வரையில் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த சிவாஜி படம்தான் அங்கு நல்ல வசூலை ஆரம்பித்து வைத்தது. அதன் பிறகே பல தென்னிந்திய படங்கள் அந்த வழியை பின்பற்றி வருகின்றன. அங்கு பல ஹிந்தி படங்கள் வெளியானாலும் தென்னிந்திய படங்களுக்கு கிடைக்கும் வரவேற்பே வசூலும் தனிதான். அமெரிக்காவில் இதுவரையில் வெளியான இந்திய திரைப்படங்களில் 22 மில்லியன் US dollar வசூலித்து பாகுபலி 2 படம்தான் முதலிடத்தில் உள்ளது. கல்கி 2898 AD படம் 18 மில்லியன் வைத்து இரண்டாவது இடத்தில் உள்ளது. பதான் படம் 17 மில்லியன் தக்க வைத்து மூன்றாவது இடத்தில் உள்ளது. ட்ரிபிள் ஆர் 15.34 மில்லியன் வைத்து நான்காவது இடத்தில் உள்ளது. ஜவான் 15.23 மில்லியன் வைத்து ஐந்தாவது இடத்தில் உள்ளது. புஷ்பா 2 15.08 மில்லியன் வைத்து ஆறாவது இடத்தில் உள்ளது. அனிமல் 15.01 மில்லியன் வைத்து ஏழாவது இடத்தில் உள்ளது. டங்கல் 12.39 மில்லியன் வைத்து எட்டாவது இடத்தில் உள்ளது. பத்மாவத் 12.17 மில்லியன் வைத்து ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. பிகே 10 மில்லியன் USA டாலரை வசூலித்து 10வது இடத்தில் உள்ளது. டாப் 10 இடங்களில் உள்ள இவற்றில் தற்போது ஓடிக்கொண்டிருக்கும் புஷ்பா 2 படம் மேலும் வசூலை குவித்து சில இடங்களில் முன்னேறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.